அடுத்து புரட்டாசி மாதம் ஆரம்பிக்க போது நான்வெஜ்ஜுக்கே டஃப் கொடுக்குற அளவில் ஒரு வெஜ் குழம்பு. அதுக்கு தேவையான பொருட்கள் பட்டை, கிராம்பு, பிரியாணி இலை, அப்புறம் கொஞ்சம் சோம்பு, ஜீரகம், மிளகு, கசகசா, தேங்காய், ரெண்டு தக்காளி, சின்ன வெங்காயம். இப்போ வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு வாணலியில் கடாய் வச்சுட்டு எண்ணெய் காஞ்சதும் அதில் பட்டை, கிராம்பு எல்லா பொருளும் போட்டு சோம்பு, ஜீரகம், மிளகு எல்லாம் போட்டு நல்லா வதக்கணும். எண்ணெயிலே நல்லா வதங்கணும். இப்போ எடுத்து வச்சுருக்கிற சின்ன வெங்காயத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். அதோட கசகசாவையும் சேர்த்து வதக்கணும். இப்போ நறுக்கி வச்ச தக்காளியை இதோட ஆட் பண்ணிக்கணும். தக்காளி நல்லா வதங்கணும். இப்போ தேங்காய் துருவலையும் இதோட சேர்த்து வதக்கிட்டு மஞ்சத்தூள், குழம்பு மிளகாய்த்தூள் நமக்கு தேவையான அளவு காரத்துக்கு ஏற்ப போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம இதில் மிளகும் சேர்த்துருக்கோம். இது எல்லாம் போட்டு நல்லா வதங்கணும். இதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி நம்ம இதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கணும். நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கணும் நம்ம இதை. இப்போ தாளிக்கிறதுக்கு பிரியாணி இலை எடுத்துக்கணும். பெரிய வெங்காயத்தை நைஸாக நறுக்கி வச்சுக்கணும். தேவையான அளவு காளான். அடுப்பில் குக்கர் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிட்டு அந்த பிரியாணி இலையையும் வெங்காயம் போட்டு நல்லா தாளிக்கணும். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதோட நம்ம தேவையான கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது நல்ல ஒரு வாசத்தை கொடுக்கும். இப்போ காளானையும் போட்டு நல்லா வதங்கணும். காளான் வதங்கினதுக்கப்புறம் இந்த மாதிரி நல்லா வதங்கணும். இப்போ அரைச்சி வச்ச பேஸ்ட்டை இதோட நம்ம சேர்த்து கலந்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். இந்த பேஸ்ட்டு தான் இதுக்கு தே சுவையே கொடுக்கறது. இப்போ தேவையான அளவு உப்பு போட்டு ஒரு மூணு விசில் விடணும். காளான்ங்கிறதுனால சீக்கிரம் வெந்துடும். இதோ பாருங்கள், குழம்பு எவ்வளோ அழகாக ரெடி ஆயிடுச்சுன்னு.